ஸோ இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா Karimangalam versus Thala boys. First over first ball off திசையில் ஒரு சிங்கிள்.
முதல் பந்து.
ஸோ இந்த மேட்ச்சுக்கு பார்த்தீங்கன்னா 6 ஓவர் கொடுத்துருக்காங்க.
இந்த பந்திற்கு ஒரு ரன் கொடுக்கப்பட்டது.
5 பவுலர் யூஸ் பண்ணோம், 2 ஓவர் பவர் பிளே. ஸோ இப்போ ஸ்ட்ரைக்கில் ரித்தீஷ் லெஃப்ட் பேட்ஸ்மேன். இந்த பால் அரைக்குழி பந்து,
கேட்சுக்கு வாய்ப்பு.
அங்கே ஒரு கேட்ச் மிஸ்ஸுங்க.
அருமையாக வீசப்பட்ட பந்து. இந்த பந்திற்கு
நல்ல ஒரு ஃபீல்டு, 2 ரன் புஷ் பண்ணிட்டாங்க. நல்ல ஒரு ரன்னிங். இந்த பால் ஜட்ஜ் பண்ணாத ஒரு பந்து, Dot.
அருமையான பவுலிங் நண்பா, dot.
Leg bye dot.
அருமையான பந்து வீச்சு.
சரியான ஒரு ஃபயராக போயிட்டு இருக்குங்க மேட்ச்சு.
இந்த பந்திற்கு டாட்.
சரியான ஒரு ஏக்கர் லைன்லேயே ட்ரை பண்ணுறாங்க. இங்கே கிடக்கா சிங்கிள். குட் ஷாட்டுங்க. அங்கே ஹைட்டு போயிருக்கு, டிஸ்டன்ஸ் கிடைக்குமா கிடைக்காதா?
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து. ஆறில் பெறுமா? என்ன நண்பா அது?
ஆறுங்க.
6 6 மேக்சிமம்.
குட் ஷாட்டு. எனக்கு தெரிஞ்சு நியூ பாலில் அடிக்கக்கூடிய மிகப்பெரிய சிக்ஸ்ன்னு சொல்லலாம் ஃபர்ஸ்ட் ஓவர்லேயே. ஓவர். ஸோ ஒரு ஓவருக்கு Kpk Thala fans 10 run அடிச்சிருக்காங்க. ரெண்டாவது ஓவர் முதல் பந்து. So wide.
அகல பந்து.
So bowler Sriram, ஸ்ட்ரைக்கில் ரித்தீஷ். ஃபர்ஸ்ட் பால் ரீ அக்ராஸ். அங்கே ஃபீல்டர் ஒன் பிச்சில் ஸ்டாப் பண்ணியிருக்காரு. Good field, single. What a ஷாட்டுங்க.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
ஒரு பானம் கிளப்பியிருக்காரு.
பெரிய சிக்ஸ் நண்பா, 6.
சரியான டிஸ்டன்ஸ் போயிருக்கு அவர் பேட்டில் இருந்து. ரெண்டாவது சிக்ஸர்.
நேற்று நடந்த டோர்னமெண்ட்ல இதுதான்
ஸ்ட்ரெயிட் திசையில் மடார் முட்டு, மிகப்பெரிய ஒரு ஆறுங்க.
சரியான அடி நண்பா, அருமையான அடி. மேக்சிமம்.
கரெக்டாக கிளியர் பண்ணுறாரு.
பேட்ஸ்மேனின் கவனத்திற்கு
2 பாலுக்கு 2 பெரிய ஷாட். இந்த பால் ஆறாக இருந்தால் ஆர்டிக் சிக்ஸாக மாறும். சுவிட்சிட் முயற்சி, leg bye dot. Bowler comeback, leg bye again dot ball.
Dot.
Low full toss, கேட்சுக்கான வாய்ப்பா, சரியாக கனெக்ட் ஆகலை. அங்கே ஓவர் த்ரோ, 2 ரன் புஷ் பண்ணிட்டாங்க.
இந்த பந்திற்கு
ஸோ 2 ஓவருக்கு 26 ரன் விளையாடிருக்காங்க பவர் பிளேவில் Kpk Thala boys.
வழங்கியவர் ஆனந்த் MSc Bangalore அவர்களுக்கு.
ஸோ மூணாவது ஓவரை போட அஜித். ஃபர்ஸ்ட் பால் ஸ்ட்ரைட் திசையில்
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து. இந்த பந்திற்கு
சிங்கிள். பேட்ஸ்மேன் சரண் ஸ்ட்ரைக்கில். Toss ball. So leg bye single.
அருமையாக வீசப்பட்ட பந்து.
Toss பாலை மிஸ் பண்ணியிருக்காரு.
இந்த பந்திற்கு சிங்கிள்.
ஒரு அவுட் சைடு எட்ஜ். இங்கே நல்ல ஒரு ஸ்டாப். ரன் எதுவும் ஓடல. டாட்.
So umpire signal dot. Stick மறிச்சா ரெண்டாவது லைன். வைடு பாலை விரட்டி அடித்தார். ஸோ இங்கே 2 ரன் புஷ் பண்ணிட்டாங்க. அக்ராஸ் அங்கே ட்ராவல் ஆகலை. ஸோ இங்கே ரன் அவுட் சான்ஸ். ஸோ பேட்ஸ்மேன் மேலே பட்டுருக்குங்க. 2 ரன்.
விக்கெட் இழப்பின்றி.
ஸோ 3 ஓவருக்கு 32. இந்த ஓவர் எந்த ஒரு பெரிய ஷாட்டுமே கொடுக்காம போட்டிருக்காரு அஜித். நாலாவது ஓவர் முதல் பந்து. Across, leg bye dot, wide, reball, dot ball.
6
அரைக்குழி பந்துங்க, கண்டிப்பாக அறைய வேண்டிய பந்து மிஸ் பண்ணியிருக்கார் சரண்.
டாட். வாடமங்கலம் அணி.
ஸோ பவுலர் மணி. அரைக்குழி பந்து வளைச்சி மிகப்பெரிய ஒரு 6.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து. 6 6, மிகப்பெரிய 6.
இவர் அடிக்கக்கூடிய மூணாவது சிக்ஸு.
இவர் அடித்த ஒவ்வொரு அடியுமே 100 மீட்டர்.
அடித்து எல்லாமே கமிட்டியில் சொல்கிறாங்க 100 மீட்டருக்கு மேலேன்னு, கண்டிப்பாக இருக்கும். ஸ்ட்ரெயிட் டு ஸ்ட்ரெயிட் அங்கே 1 பவுன்ஸ். ஸோ பம்ப் ஆயிடுச்சு.
4.
நல்ல ஒரு ட்ரை, பவுண்ட்ரி சரண் பேட்லேருந்து.
தடுக்க முடியாத அருமை.
வாடே ஷாட், நல்லா பட்டு பட்டு பட்டுன்னு ஒரு அடி, பட்டாசு மாரி அடிக்கிறாரு. சிங்கிள். So over. So 4 ஓவருக்கு 44, மொத்தம் 3-4.
விக்கெட் இழப்பின்றி.
Kpk thala fans. அஞ்சாவது ஓவர் முதல் பந்து. Step out, dot ball. Across கேப்பில் நல்ல ஃபீல்டு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து. 4 பெறுமா?
ஸோ கரெக்டான ப்ராப்பரான த்ரோ இல்லை.
இங்கே ஒரு சிறப்பான ஃபீல்டிங் நண்பா.
2 ரன். அரைக்குழி வந்து ஸ்லோயர் ஒன், சரியாக பிக் ஆகல.
சிறப்பான முறையில் அடிக்கப்பட்ட பந்து. இந்த பந்துக்கு 2 ஓட்டங்கள் பெறுமா?
அகெயின் 2 ஸ்லோயர் ஒன், ஒரு ஹெலிகாப்டர் ஷாட்,
மிகவும் சிறப்பாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து. இந்த பந்து 4 ஓட்டங்களை பெறுமா?
சிங்கிள். சுவிட்சின் முயற்சி, சரியான ஷாட்டுங்க.
மிகவும் சிறப்பான முறையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து. 6 கடக்குமா?
கரெக்டாக பிக்கு அங்கே கிளியர் பண்ணியிருக்கு. மிகப்பெரிய ஒரு 6.
6.
What shot.
சிறப்பான முறையில் அடிக்கப்பட்ட பந்து.
எல்லா பாலுமே ரன்னாகவே மாற்றுறாங்க.
இந்த பந்து 4 பெறுமா?
அவங்க ஒரு மிஸ்ஃபீல்டு, லக்கிலி ஒரு பவுண்ட்ரி.
மிஸ்ஃபீல்டு மூலம் 4 4.
குட் ஷாட்டுங்க. ஸோ 5 ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. 5 ஓவருக்கு 58 ரன் விளையாடி இருக்காங்க.
ஆட்டத்தின் இறுதி ஓவர். முதல் பாதியை
ஸோ டோட்டல் மிஸ்டேக் 59 5 ஓவருக்கு. Kpk thala fans எந்த ஒரு விக்கெட்டுமே இழக்காமல் விளையாட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோடைய கடைசி ஓவர் முதல் பந்து. Leg bye,
சிறப்பான முறையில் வீசப்பட்ட பந்து.
சிங்கிள்.
இந்த பந்து 2 ஓட்டங்களை பெறும்.
இந்த பால் வந்த திசையிலே நல்ல ஒரு தடுப்பு, ஒரு சிங்கிள்.
சிறப்பான முறையில் ஆஃப் அடிக்கப்பட்ட பந்து. இந்த பந்துக்கு 2 ஓட்டங்கள் பெறுமா?
பெரிய ஷாட் கண்டிப்பாக பட்ட உடனே தெரிஞ்சு மடார் முட்டு.
சிறப்பான முறையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து ஆறை கடக்குமா?
மிகப்பெரிய ஒரு ஆள்.
கடந்து விட்டது.
ஓபி பாலை கரெக்டாக பனிஷ் பண்ணுறார் சரண்.
எங்களுக்கு பறக்கும் படை பணி.
போல்டு, சரியான பால்.
சிறப்பான முறையில் வீசப்பட்ட பந்துப்பா.
கார்த்தி முதல் விக்கெட் இழக்கிறாங்க KPK Thala fans.
இந்த பந்து விக்கெட். சிறந்த ஒரு பந்து வீச்சு.
இப்போது
So new batsman ஸ்ட்ரைக்கில் ஏக்கர் முறைங்க.
சிறப்பான முறையில் வீசப்பட்ட பந்து ஃபீல்டு மிஸ் காரணத்தால் 4 ஓட்டங்களை பெறுமா?
ஸோ இங்கே கீப்பர் நலகு விட ஃபீல்டர் நலங்கு விட லக்கிலி ஒரு பவுண்ட்ரி.
4.
அக்ராஸ் ஹைட்டு போயிருக்கு.
சிறப்பான முறையில் அடிக்கப்பட்ட பந்து ஆறை கடக்குமா?
டிஸ்டன்ஸ் கிடைக்குமா கிடைக்காதா?
கேட்சாக மாறுமா?
லைனில் அசால்ட்டாக பிடிச்சி போட்டிருக்காரு.
Wicket.
Wicket. First innings complete ஆகுது. ஸோ 71, 72 டார்கெட் ஃபார் karimangalam. 36 பாலுக்கு 72 ரன் விளையாடணும். செகண்ட் ஹாஃப் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ அவங்க சைடு பேட்டிங் இருப்பாங்க கண்டிப்பாக. இவங்க சைடு பவுல் எப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். முதல் ஓவர் முதல் பந்து சுவிட்சிட் முயற்சி அங்கே கேப்பில்.
சிறப்பான முறையில் அடிக்கப்பட்ட பந்து மிஸ்பீல்டு முறையில் இந்த பந்து 4 கடக்குமா?
ஸோ இங்கே தட்டிக்கு விழுந்திருக்காரு.
கடந்து விட்டது.
ஸோ பவுண்ட்ரிங்க,
4 ரன்கள். முதல் பந்திற்கு 4 ரன்கள்.
அருமையான ட்ரை நண்பா, Best fielding நண்பா, அருமையான try.
உருண்டே ஒரு boundary. Good shot from Sriram. இந்த பால் ஒரு எட்ஜு பட்டு பேக் திசையில் நல்ல field, single.
சிறப்பான முறையில் வீசப்பட்ட பந்து மிஸ்பீல்டு முறையில். ஓ, நல்லா ஃபீல்டாங்க.
What a shot அங்கே ஆஃப் திசையில்.
சிறப்பான முறையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து 4ஆக மாறுமா? 4.
ஸோ ஒன் பவுன்ஸ் பவுண்ட்ரி.
அருமையான ஷாட் நண்பா.
இவரும் ஒரு பவுண்ட்ரியை பதிவு பண்ணுறாரு.
சிறந்த ஒரு பந்து வீச்சு.
ஸோ பேட்ஸ்மேன் நவீன். வெயில் சுட்டு எரிக்குது. குட் ஷாட், கிளாசிக்காக ஒரு ஷாட்டு ஸ்ட்ரெயிட் திசையில்
சிறப்பாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து 6 கடக்குமா? நல்ல ஒரு ஃபீல்டிங் அட்டம். 6.
6. Good shot from Naveen.
பறக்கும் படையின் கவனத்திற்கு 1.
இந்த பால் நல்ல ஒரு drive shot,
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்துப்பா. மிஸ்பீல்டு முறையில் எத்தனை ஓட்டங்கள்?
single. Wide,
சிறப்பாக வீசப்பட்ட
reball across அங்கே கேப்பில் பவுண்ட்ரி
சிறப்பான முறையில் அடிக்கப்பட்ட பந்து 4 கடக்குமா? எத்தனை ஓட்டங்கள் இந்த பந்திற்கு?
போயிடுச்சு. கரெக்டாக போய் அந்த கல்லுலேயே அடிச்சிருச்சு.
4.
ஃபஸ்ட்டு ஓவரே பிடிச்சி விளாசுன்னு இருக்காங்க karimangalam.
பறக்கும் படை தலைவன்.
ஸோ ஒரு ஓவருக்கு 21 ரன் அடிச்சிருக்காங்க karimangalam. நல்ல ஒரு தொடக்கம். ஸோ பேட்ஸ்மேன் நவீன் இல்லை, நவனி. ஸோ ரெண்டாவது ஓவர் முதல் பந்து
பந்து
ஒயிட். ஃபஸ்ட் பால் ரீ கொடுத்த நேரத்தில் கீழே இங்கே
சிறப்பான முறையில் வீசப்பட்ட பந்து.
புஷ் பண்ணிட்டாங்க. பைஸில் சிங்கிள். தரையோட தரையா.
சிறப்பான முறையில் அடிக்கப்பட்ட பந்து.
ஆனால் எல்லா பாலுமே ரன்னாக மாற்றுறாங்க, அதுதான் இம்பார்ட்டன்ட்.
இந்த ஓட்டங்களை பெறுமா? இல்லை, ஒரு ரன் மட்டும்.
ரன்னில் கரெக்டாக இருக்காங்க karimangalam. Across slower one dot.
சிறப்பான முறையில் அடிக்கப்பட்ட பந்து மிஸ்ஃபீல்டு முறையில் 2 ஓட்டங்களை பெறுமா?
ஆஃப் திசையில் இங்கே ஒரு மிஸ்ஃபீல்ட்.
நல்ல ஒரு ஃபீல்டிங் எஃபெக்ட். 2 ரன்கள்.
கண்ணிமிக்க நொடியில் 2 ரன். டிஃபென்ஸ்.
சிறப்பான முறையில் அடிக்கப்பட்ட பந்து மிஸ்ஃபீல்டு 2 ஓட்டங்களை பெறுமா?
அங்கே ஒரு மிஸ்ஃபீல்டு.
3 ஓட்டங்களை பெறுமா? 3 ஓட்டங்களை பெறுமா இந்த பந்திற்கு?
அகெயின் ஒரு 2 ஓட்டம்.
இல்லை.
அக்ராஸ்.
சிறப்பான முறையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து 4 கடக்குமா?
இங்கே ஆளே இல்லை. கண்டிப்பாக பவுண்ட்ரி, தேவையான ஒரு பவுண்ட்ரி.
செகண்ட் என்ன பந்து? இந்த பந்து வீச்சாளர் கவனத்திற்கு நேரின்
ஸோ 2 ஓவருக்கு 32 ரன் அடிச்சிருக்காங்க அடுத்த 4 ஓவருக்கு 40 தான் விளாடணும். அது ஒரு முதல் பந்து. சுவிட்சிட் முயற்சி, டாட். Slower one.
சிறப்பாக தூக்கி அடிக்கப்பட்ட இந்த பந்திற்கு 2 ஓட்டங்கள் பெறுமா?
ஆஃப் திசையில் ஒரு சிங்கிள். ஏக்கர் முறை டாட். டாஸ் பால் ஸ்ட்ரைட் திசையில்
சிறப்பான முறையில் அடிக்கப்பட்ட பந்து 4ஆக மாறுமா? ஒரு சிறந்த ஃபீல்டு மூலம் தடுக்கப்பட்டு
சிங்கிள். வைடு போல வெரைட்டி ஒரு சிங்கிள்.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து இந்த பந்திற்கு 2 ஓட்டங்கள்.
டாஸ் பால் அங்கே கேட்சுக்கான வாய்ப்பு.
சிறப்பாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து இது 6 கடக்குமா? கேட்சாக மாறுமா? நல்ல ஒரு ஃபீல்டிங் எஃபெக்ட் பந்து.
ஸோ அங்கே ஒரு நல்ல ட்ரை, பவுண்ட்ரி போல். இது வரைக்கும் 3 ரன் ஓடி எடுக்கிறாங்க.
இந்த பந்திற்கு
3 ஓவருக்கு 38 karimangalam.
விக்கெட் இழப்பின்றி
4வது ஓவர் முதல் பந்து ஸ்ட்ரைட் திசையில்
சிறப்பாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து இந்த பந்து 4 ஓட்டங்களை பெறுமா?
சிங்கிள்.
இல்லை. ஒரு சிறந்த
நல்ல லைன் டாட்.
சிறப்பான முறையில்
குட் ஷாட். அங்கே நல்ல ஃபீல்டு.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து நல்ல ஒரு ஃபீல்டு பந்து.
சிங்கிள்.
இந்த
டாப் எட்ஜ் கேட்சுக்கான வாய்ப்பு, யாருமே வரல. சிங்கிள்.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து.
சுவிட்சிட் முயற்சி, வித்தியா கொடுக்காத பந்து டாட்.
சிறப்பான முறையில் வீசப்பட்ட பந்து
அக்ராஸ் ராங் பேட்டில் பட்டிருக்கு. சிங்கிள். ஸோ 4 ஓவருக்கு 42 karimangalam. இன்னும் பார்த்தீங்கன்னா 12 பாலும் 30 ரன் விளாடணும். ஒரு ஓவருக்கு 15 ரன் ரேட்டில் அடிக்கணும். ஸோ 5வது ஓவரை போட ரித்தீஷ். கண்டிப்பாக அது மேட்ச் ஓவர். ஃபர்ஸ்ட் பால் நல்ல லைன், அவுட் சைட் எட்ஜ்.
சிறந்த முறையில் அடிக்கப்பட்ட பந்து 2 ஓட்டங்களை பெறுமா?
இங்கே ஒரு நல்ல தடுப்பு. சிங்கிள்.
நல்ல ஒரு ஃபீல்டிங் எஃபெக்ட் வாங்க.
அரைக்குழி பந்து, ஒரு டாப் எட்ஜ் கேட்சுக்கான வாய்ப்பு.
சிறப்பான முறையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து 6ஆக மாறுமா? கேட்சாக மாறுமா? கேட்ச்.
நல்ல டேக்கன். தப்பான பால் கரெக்டாக ஃபினிஷ் பண்ணல.
விக்கெட். நல்ல ஒரு முயற்சி.
நியூ பேட்ஸ்மேன் அஜித். நல்ல ஏக்கர் முறை, நல்ல ஒரு கீப்பர்.
சிறப்பான முறையில் வீசப்பட்ட பந்து இந்த பந்திற்கு ரன் எதுவும்.
டாட். ஒயிட் ரீபால்.
சிறப்பாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து 4 கடக்குமா?
பாயிண்டில் கண்டிப்பாக அது பவுண்ட்ரி, ஆளே இல்லை.
கடந்து விட்டது. 4.
Low full toss, extra cover திசையில்
மீண்டும் சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து நான்கு கடக்குமா? ஒரு சிறந்த ஃபீல்டிங் மூலம் தடுக்கப்பட்டது.
ஒரு மிஸ்ஃபீல்டு 2 ரன் புஷ் பண்ணிட்டாங்க.
இந்த பந்திற்கு எத்தனை எதிரி அணியின் எதிரி
ஸோ வைட். இந்த ball match ball, toss ball, leg திசையில் நல்ல ஃபீல்டு, சிங்கிள் ஓவர். ஸோ இன்னும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 6 பால் 20 ரன் விளாடணும். ஃபஸ்ட் பால்
சிறப்பாக தூக்கி எறியப்பட்ட பந்து ஆறாக மாறுமா?
சரியான அடி அங்கே.
4.
So 1 bounce boundary.
4 ரன்கள்.
ஸோ 5க்கு 16ஆக மாறுது. ஸோ மேட்ச்சில் ஒன்றும் உயிர் இருக்குது. இந்த பால் ஸ்ட்ரெயிட் திசையில்.
மீண்டும் சிறப்பான முறையில் தூக்கி எறியப்பட்ட பந்து நான்காக மாறுமா? இந்த பந்திற்கு அம்பையர் எத்தனை ரன்கள்?
So again 1 bounce boundary.
4. இன்னும் 3 4.
So 4க்கு 12.
ஹேட்ரிக் 4 அடித்தால் 200 வழங்குபவர் துரை, பிஎஸ்சி கேட்டரிங், சென்னை.
மேட்ச் ஃப்ரெஷராக போயிட்டு இருக்கு. ஆனால் பேட்ஸ்மேன் கூலாக தான் இருக்காப்புல. Umpire signal wide.
அகலப்பந்து
4க்கு 11. டாஸ் பால். இது ஆறாம் மாறினா மேட்சே மாறும்.
சிறப்பான முறையில் தூக்கி எறியப்பட்ட பந்து ஆறாக மாறுமா?
ஆறுங்க.
6.
ஸோ அஜித் வெறித்தனமாக விளாட்டு இருக்காருங்க.
ஒன் கேட்ச் ட்ரை பண்ணுங்க. இந்த பெஸ்ட்டை கொடுத்துங்க.
ஸோ 3க்கு 5ஆக மாறுதுங்க.
வரைக்கும் இந்த மேட்ச் தான் ரொம்ப விறுவிறுப்பா இருக்கு. பாப்போம், பவுலர் வந்து கம்பேக் கொடுப்பாரான்ட்டு.
ஃப்ரெஷர் ஆன் பவுலர்னு சொல்லலாம். விட்டு தட்ட முயற்சி,
சிறப்பான முறையில் வீசப்பட்ட பந்துக்கு இந்த பந்துக்கு ரன் எதுவும் இல்லை.
டாட் பால், தேவையான ஒரு டாட்.
நல்ல கம்பேக் நண்பா பவுலர்ல.
2க்கு 5. பெரிய ஷாட்டுக்கான முயற்சி, தரையோட தரையா அங்கே ரித்தீஷ்.
சிறப்பாக தூக்கி எறியப்பட்ட பந்துப்பா. இந்த பந்து எத்தனை ஓட்டங்கள்? நல்ல ஒரு ஃபீல்டிங் எஃபெக்ட் அங்க இருந்தாலும் இந்த பந்திற்கு ஒரு ரன் மட்டும்.
ஸோ அங்கே நிற்க வச்சு ஓடி இருக்காங்க. 1 ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட். 1க்கு 4. டாட் பாலுங்க.
சிறப்பான முறையில் வீசப்பட்ட பந்துப்பா. இந்த பந்துக்கு ரன் எதுவும் இல்லை.
ஸோ பவுலர் கம்பேக் கொடுத்துருக்காரு.
சிறந்த ஒரு பந்து வீச்சை வெளிப்படுத்தினார் வீரர்கள்.
ஸோ இருந்தாலும் ஒரு நல்ல பேட்டிங் அஜித் கடைசி வரைக்கும் போராடினார்.
Win by KPK Thala fans.
So match win by KPK Thala fans.
அந்த Karimangalam.